அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது ஒரே நாளில் நாம் பார்க்கும் நபர்களை வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மாந்திரிக பிரயோக முறை. இந்த மாந்திரிக பிரயோகத்தின் மூலம் நம்மிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி சர்வ வசியத்தன்மை உண்டாகும். இதன் மூலம் நம்மை பார்க்கும் நபர்களுக்கு நம்மீது ஒருவித ஈர்ப்பு ஏற்பட்டு நம் சொல் பேச்சை கேட்டு நடப்பார்கள். எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் முழுமையான வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த மாந்திரிக பிரயோக முறையினை மேற்கொள்வதற்கு முதலில் படத்தில் காட்டியபடி மோகன சக்கரத்தை ஒரு செப்புத்தகட்டிலோ அல்லது வெள்ளித்தகட்டிலோ வரைந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு எந்திரத்திற்கு பால், இளநீர், தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதன் பிறகு கலசம் தயார் செய்து கலசத்திற்குள் மஞ்சள், குங்குமம், விபூதி, எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், சந்தன அத்தர், புனுகு, கோரோசனை, ஜவ்வாது, பன்னீர் இவற்றுடன் மோகன மூலிகையான மருளூமத்தையும் சேர்த்து ஒரு பீடம் அமைத்து அதில் கலசத்தினை வைத்து எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து வாசனை மலர்களால் அலங்கரித்து நைவேத்தியம் படைத்து கிழக்கு திசை நோக்கி பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு மனதை பூரணத்தில் நிறுத்தி பின்வரும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் மோகமோகி சர்வ மோகனாய என்னை கண்டோர் தன்னை மறந்து தாளை மூடி சரணம் போற்றி கோபம் நீங்கி கொண்டானடித்து ஆசையும் நேசமும் அன்புமாகிட செய் வசி வசி வசிய சுவாகா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மோகன மந்திரத்தை ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு இந்த மோகன எந்திரத்துடன் மோகன மூலிகையையும் சேர்த்து தாயத்தில் அடைத்து கட்டிக்கொண்டு தினமும் வெளியில் செல்லும்போது மேற்கூறிய மோகன மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு சென்றால் உங்களை பார்க்கும் நபர்கள் எல்லாம் பார்த்தவுடன் உங்கள் மீது இருக்கும் கோபம், வெறுப்பு ஆகியவற்றை மறந்து உங்களுக்கு வசியமாவார்கள். நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். இதனை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.